இமாம் புதைல் இப்னு இயாத் அவர்கள் சொல்கிறார்கள் ரஹிமஹுல்லா, குறைகள் இல்லாத சகோதரனை தேடக்கூடியவர் சகோதரர் இல்லாமலேயே வாழ்வார் என்று. ரவுதத்துல் உக்கலா நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில். இந்த பலரும் அவங்க கிட்ட நிறைய குறைகளை வச்சுட்டு தன்னுடைய சகோதரரை நண்பரை வந்து குறை இல்லாமல் வேணும், பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. ஒருபோதும் அப்படி கிடைக்க மாட்டாங்க யாருமே. பல நேரம் அப்படி தேடும்போது எந்த ஃப்ரெண்டும் இல்லாமல் தான் அவர் இருப்பார்.